தட்சிணாமூர்த்தி. தட்சிணாமூர்த்தியின் ஸ்வரூபத்தை மகரிஷிகள் எல்லாரும் பிரத்யக்ஷமாய் தரிசனம் பண்ணுகிற காலத்தில் அந்த தட்சிணாமூர்த்தியின் ஸ்வரூபத்தை பற்றி சொன்னதாக ஒரு ஸ்லோகம் இருக்கிறது. அது பரம்பரை பரம்பரையாக பெரியவர்கள் நாளிலே இருந்து வந்து கொண்டிருக்கின்றது. ஓர் ஆலமரத்தடியில் சின்முத்திரையை காட்டிக்கொண்டு மௌனமாக உட்கார்ந்திருக்கிறார் குரு. சிஷ்யர்கள் எல்லோரும் சுற்றி உட்கார்ந்திருக்கிறார்கள். ஒவ்வொரு சிவன் கோயிலிலும் தட்சிணாமூர்த்தி என்கிறவர் தென்னண்டை பிரகாரத்தில் சுவரிலேயே இருக்கும் ஒரு புரையில் தெற்கே பார்த்து கொண்டு எப்பொழுதும் அமர்ந்து இருப்பதை பார்க்கலாம். எல்லா மூர்த்திகளைக் காட்டிலும் சாந்தமான மூர்த்தி தட்சிணாமூர்த்தி. பைரவர் மிகவும் உக்ரமான மூர்த்தி. நடராஜா ஆனந்தமான மூர்த்தி. பிக்ஷாடனர் மிகவும் வசீகரமான மூர்த்தி. சோமாஸ்கந்தர் கருணை நிரம்பிய மூர்த்தி. ஈஸ்வரன் ஜடைகளை விரித்து கொண்டு நர்த்தனமாடுகிற சமயத்தில் ஜடைகள் எல்லாம் ஒரு சுற்று சுற்றி கொண்டு வேகத்தில் அப்படியே நேராக நிற்கும். நடராஜ விக்கிரகத்தில் பார்த்தால் தெரியும். ஜடைகள் எல்லாம் இப்படி இரண்டு பக்கம் நேராக நீட்டிக் கொண்டிருக்கும்படியாக இருக்கும். காரணம், அவர் நடனத்தில் அவ்வளவு வேகம். ஆனால் சாந்தமாக ஆலமரத்தடியில் அவர் உட்கார்ந்திருக்கும் பொழுது அந்த ஜடைகள் எல்லாம் அப்படியே கீழே விழுந்து ஒரு ஜடா மண்டலமாக இருக்கின்றன. தாமே அப்படியே அமைந்து தொங்கி மூடிக்கொண்டிருக்கின்றன. அதிலே ஒரு சந்திர கலை, அதுதான் ஞானத்தின் கலை. ஞானம் என்றால் மேலே மேலே வளர்ந்து கொண்டே இருக்க வேண்டும் என்பதற்கு அடையாளமாக மூன்றாம் பிறை சந்திரனை சிரசில் தரித்து கொண்டிருக்கிறார். ஜடாமண்டலம் எல்லாம் கீழே தொங்க, அதில் மூன்றாம் பிறை சந்திரன் பிரகாசிக்க, ஓர் ஆலமரத்தடியில் மிகவும் சாந்தமாக அமர்ந்திருக்கும் மூர்த்தி தட்சிணாமூர்த்தி. அந்த சாந்த மூர்த்தியை பார்த்த உடனேயே நமக்கும் தானாகவே சாந்தம் வந்துவிடும். கோபமாக இருக்கிற ஒருவனை பார்த்தால் நமக்கு கோபம் வந்துவிடுகிறது. கெட்ட எண்ணம் உடையவனோடு சேர்க்கை வைத்து கொள்ளும் பொழுது நமக்கும் கெட்ட எண்ணம் வந்துவிடுகிறது. கோபம், கெட்ட எண்ணம் எல்லாவற்றுடனும் நாம் தென்னண்டை பிராகாரத்திற்கு வந்து சாந்தமாக இருக்கும்படியான தட்சிணாமூர்த்தியை தரிசனம் பண்ணும் பொழுது நமக்கும் சாந்தம் வந்துவிடுகிறது. மனோவேகம் இல்லாமல் சாந்தமாக கொஞ்சம் உட்கார்ந்து விட்டு போ என்று சொல்வது போல் அவர் சாந்தமாக உட்கார்ந்து கொண்டிருக்கிறார். அங்கே கேள்வி கேட்க வேண்டாம், பதில் சொல்ல வேண்டாம், சந்தேக நிவிருத்தி வேண்டாம். பேசாமல் மௌனமாக சாந்தமாக நாமும் அங்கே உட்கார்ந்து விட வேண்டியதுதான்.
சிவன் கோயில்களுக்கு போய் பார்த்தால் தெரியும். தென்னண்டை பிராகாரத்தில் இருக்கும் ஒரு புரையில் தெற்கு பார்த்து கொண்டு அவர் உட்கார்ந்திருப்பார். ஒரு சித்திரம் போல இருக்கும். ஜடை நிறைய இருக்கும். ஓர் ஆலமரம் கருங்கல்லால் செதுக்கி வைத்திருப்பார்கள். அந்த ஆலமரத்தடியில் அவர் உட்கார்ந்திருப்பார். அவரை சுற்றி எலும்புக்கூடு போல சில ரிஷிகள் இருப்பார்கள். உடலோடு உடலாக தோல் ஒட்டி கொண்டிருக்கும்படியாக அந்த ரிஷிகளின் உருவம் இருக்கும். அநேக ஊர்களில் 4 ரிஷிகள் இருப்பார்கள். காஞ்சி மண்டலத்தில் மாத்திரம் சப்த ரிஷிகள் இருப்பதாக வைத்திருக்கிறார்கள். அந்த ரிஷிகள் எத்தனை யுக யுகாந்தரங்களாக தபஸ் பண்ணி கொண்டிருக்கிறார்களோ தெரியாது. அவர்கள் சரீரத்தில் எலும்புதான் இருக்கிறது. கிருதயுகத்திலே அஸ்தி இருக்கிற வரைக்கும் ஆயுசு இருக்கும் என்று சொல்வார்கள். அத்தகையவர்கள் அஸ்திகத பிராணர்கள். அடுத்த யுகத்தில் மாமிசகத பிராணர்கள். மாமிசம் இருக்கிற வரைக்கும் அவர்களுடைய பிராணன் இருக்கும். பிறகு ருதிரகத பிராணர்கள். உடம்பில் ருதிரம் அதாவது இரத்தம் எதுவரையில் இருக்குமோ அதுவரையில் ஆயுசு உடையவர்கள். இந்த காலத்தில் உள்ளவர்கள் அன்னகத பிராணர்கள். அன்னம் உள்ள வரையில்தான் ஆயுசு உடையவர்கள். கிருதயுகத்தில் அஸ்தி உள்ள நாள் வரைக்கும் தபஸ் பண்ணிக்கொண்டே இருப்பார்கள். அந்த யுகத்தில் பிருகு என்பவர் தம்முடைய பிதாவான வருணனிடத்தில் போய் நிறைந்த வஸ்து எதுவோ அதை எப்படி அறிவது என்று கேட்டாராம். பிரம்மம் என்பதுதான் நிறைந்த வஸ்து. நிறைந்த வஸ்து எதுவோ அது காலத்தாலும் நிறைந்திருக்க வேண்டும், தேசத்தாலும் நிறைந்திருக்க வேண்டும், வஸ்துவிலும் நிறைந்து ஒரு குறை என்பதே இல்லாமல் இருக்க வேண்டும். அத்தகைய நிறைந்த வஸ்துவை எனக்குச் சொல்ல வேண்டும் என்று போய் பிதாவான வருணனிடத்தில் கேட்டாராம். நீ போய் தபஸ் பண்ணு, அது உனக்கே தெரியும் என்று அவர் சொல்லிவிட்டார். அப்படியா, நான் அப்படியே செய்கிறேன் என்று சொல்லிவிட்டு அவர் போய் தபஸ் பண்ண ஆரம்பித்தார். அதனால் அவருக்கு ஒன்று தெரிந்தது. இந்த சரீரம்தான் உயர்ந்த வஸ்து, இதுதான் எல்லாவற்றையும் அறிகிறது. அறியப்படுகிற பொருளை காட்டிலும் அறிந்து கொள்கிற பொருள் உயர்ந்தது, அது இந்த தேகம்தான் என்று தீர்மானம் பண்ணிக்கொண்டு அப்பாவிடம் போய் இந்த சரீரம்தான் உயர்ந்த நிறைந்த வஸ்து என்று சொன்னாராம். அவர் திரும்பவும் இன்னும் கொஞ்சம் தபஸ் பண்ணு என்று சொல்லிவிட்டாராம்.
இப்படியே கொஞ்சம் தபஸ் பண்ணுவது, உடனே தமக்கு தோன்றியதை போய்ச் சொல்வது என்று 5 தடவைகள் பிருகு செய்தாராம். தந்தையும் ஒவ்வொரு தடவையும் இன்னும் கொஞ்சம் தபஸ் பண்ணு என்று சொல்லியே அனுப்பிவிட்டார். கடைசியாக போனபோதுதான், நீங்கள் சொன்னபடி நான் இத்தனை நாளாக தபஸ் பண்ணினேன், இப்பொழுதெல்லாம் இடையில் ஏதோ ஒரு விதமான ஆனந்தம் ஸ்புரிக்கிறதே, இது என்ன என்று தந்தையை கேட்டாராம். உனக்கு ஒவ்வொரு சமயத்தில் ஆனந்தம் ஸ்புரிக்கிறது என்று சொல்கிறாயே, அந்த ஆனந்தந்தான் நிறைந்த வஸ்து. இது உனக்கு துளி துளி உண்டாகிறது. இதுவே நிறைந்து விட்டதானால் அதைத்தான் பேரானந்தம் என்கின்றோம். அந்த பேரானந்தம்தான் எப்பொழுதும் குறைவில்லாத காலத்தினாலும் தேசத்தினாலும் நிறைந்து இருக்கும்படியான வஸ்து என்று பிதா சொன்னாராம். இப்படி ஒரு கதை இருக்கின்றது. அந்த பேரானந்த சமுத்திரத்தின் ஏதோ ஒரு திவலைதான் நமக்கு எப்பொழுதாவது உண்டாகிறது. கிளைகள் இலைகள் எல்லாம் அடர்ந்து இருக்கும் ஒரு மரத்தடியில் உட்கார்ந்தால் கீழே கொஞ்சம் கூட வெயில் படாமல் நிழல் இருக்கிறது. கொஞ்சம் காற்று அடிக்கும் பொழுது இலைகள் கிளைகள் நகர்ந்து விலகுகிற சமயத்தில் சூரியனுடைய வெயில் கீழே அந்த இடைவெளி அளவுக்கு விழுகிறது. அப்புறம் மறுபடியும் அது மறைந்து விடுகிறது. அந்த மாதிரியாகத்தான் நமக்கு ஆனந்தம் வருகிறது. ஆனந்தம் என்பது எங்கும் பரிபூர்ணமாக நிறைந்திருக்கும்படியான வஸ்து. ஆனால் நம்முடைய கெட்ட கர்மா, மனம், புத்தி இவற்றினால் அது கொஞ்சம் கூட நம்மிடத்தில் படாமல் மறைந்திருக்கிறது. ஒரு க்ஷணம் நாம் பண்ணியிருக்கின்ற புண்ணிய கர்மாக்களினாலே அவை விலகும் பொழுது, காற்று அடித்து இலைகள் விலகும் பொழுது சூரியன் ஒளி அதன் வழியாக வருவது போல நம்முடைய கர்மாக்கள் விலகியதால் திவலை ஆனந்தம் நமக்கு உண்டாகிறது. இதுவே வளர்ந்துவிட்டால் பேரானந்தம் ஆகிறது. அந்த பேரானந்த சமுத்திரம் இருக்கிறதே, அதுதான் பெரிது. அந்த ஆனந்த சமுத்திரத்தின் லேசத்தை தான் நாம் எப்பொழுதாவது அடைந்தவுடன் மிகவும் ஆனந்தமாக இருக்கிறோம் என்று சொல்லிக் கொள்கிறோம். தபஸ் பண்ணி பண்ணி விசாரம் செய்தால் எப்பொழுதும் ஆனந்தமயமாக இருக்கும் சமுத்திரத்திலேயே கலந்துவிட முடியும் என்று அனுபவிகள் சொல்கிறார்கள். அந்த தபஸ்விகள் எல்லாம் இதற்காகத்தான் எத்தனையோ காலமாக தவம் பண்ணி கொண்டிருக்கிறார்கள். உடம்பில் சதையே இல்லை, எலும்புகளே இருக்கின்றன. அந்த மகரிஷிகள் எலும்புக்கூடுகளாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். வெறும் எலும்பு மாத்திரம் உள்ளவர்களாக தபஸ் பண்ணி கொண்டிருந்த மகரிஷிகள் கடைசியாக எந்த ஆனந்த சாந்த ஸ்வரூபத்திடம் வந்தார்கள்? சாக்ஷாத் ஈஸ்வரர் தட்சிணாமூர்த்தியாக ஆலமரத்தடியில் உட்கார்ந்து ஞான பிரதானம் செய்து கொண்டிருக்கிறாரே, அவரிடம் வந்தார்கள். இவ்வளவு நாட்கள் தபஸ் பண்ணினதன் பயனாக அவர்களுக்கு தட்சிணாமூர்த்தி உருவம் கண்ணில் பட்டது.
என்ன சாந்தம், என்ன ஆனந்தம் என்று அப்படியே அவர்களும் சாந்த ஸ்வரூபிகளாக ஆனந்த அனுபவத்தில் ஈடுபட்டு இருந்து விட்டார்கள். நடராஜர் தாண்டவம் பொங்குகிற ஆனந்தம். பொங்கினால் அடங்கத்தானே வேண்டும். அடங்கின பிறகு பொங்குவது என்பது இல்லை. நெருப்பில் எரிந்து நன்றாக போய்விட்டால் திரும்பவும் அந்த நீற்றை நெருப்பில் போட்டால் என்ன ஆகும்? நீராகவே தான் இருக்கும். அப்படி நடராஜாவின் பொங்குகிற ஆனந்தம் அடங்கலாம். நரசிம்ம சுவாமியின் பொங்குகிற கோபம் அடங்கலாம். தட்சிணாமூர்த்தியின் சாந்தம் அடங்கின சாந்தம். அவர் ஆனந்தம் அடங்கின ஆனந்தம். அதற்கு மேலே ஒன்றும் இல்லை. அந்த எல்லையில்லாத சாந்தமயமான உருவத்தை தரிசனம் பண்ணினால் போதும். எத்தனை பொங்குகிற உள்ளமாக இருந்தாலும் சாந்தமாக அடங்கிவிடும். இப்படிப்பட்ட கருத்துக்களை இந்த ஸ்லோகத்தில் சொல்லியிருக்கிறார்கள். சித்திரம் வடதரோர் மூலே. வடதரு என்றால் ஆலமரம். ஆலமரத்தடியில் என்ன சித்திரம் என்று அவர்கள் ஆச்சரியப்படுகிறார்கள். சித்திரம் என்றால் ஆச்சரியம். குரு என்றால் நல்ல அனுபவமுடையவராக முதிர்ந்த கிழவராக இருப்பார். சிஷ்யர்கள் இளமை உடையவர்களாக யௌவனம் உள்ளவர்களாக இருப்பார்கள். ஆனால் இங்கே சிஷ்யர்கள் எப்படி இருக்கிறார்கள்? விருத்தாகா சிஷ்யாகா. சிஷ்யர்கள் விருத்தர்களாக கிழவர்களாக இருக்கின்றார்கள். உடலில் சதையே இல்லை, எலும்புதான் இருக்கின்றது. மிகவும் வயதானவர்கள். எத்தனை வயசு அவர்களுக்கு இருக்கும் என்று சொல்ல முடியாத தொண்டு கிழவர்களாக எலும்போடு கூடியவர்களாக இருக்கிறார்கள். எத்தனை காலமாக அவர்கள் இப்படி தபஸ் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்றே சொல்ல முடியாத விருத்தாபியர்களாக இருக்கின்றார்கள். ஆனால் குரு எப்படி இருக்கிறார்? குருவோ நல்ல யௌவன வயது உடையவராக என்றும் 16 வயசு உடையவரைப் போலவே இளமை மாறாமல் மிகவும் சாந்தத்தோடு கண்ணை மூடிக்கொண்டு உட்கார்ந்திருக்கிறார். சிஷ்யர்கள் கிழவர்கள், குருவோ யௌவன தசை உள்ளவர், கருகருத்த கேசம். இது ஆச்சரியமல்லவா? கிழவர்கள் இந்த யௌவன வாலிபனுக்கு பாடம் சொல்லிக் கொடுப்பதா? இந்த யௌவன வாலிபனிடத்தில் கிழவர்கள் பாடம் கற்பதா? சரி, ஒரு கால் இந்த கிழவர்கள் படிக்காதவர்களாக இருந்திருக்கக்கூடும். சின்ன பையனாக இவன் இருந்தாலும் நிரம்ப படித்தவன் போல் இருக்கிறது. அதனால்தான் இவனிடத்தில் அவர்கள் பாடம் படிக்க வந்திருக்கிறார்கள் என்று வைத்துக்கொள்வோம். பாடம் சொல்லிக் கொடுப்பது எப்படி? ஞானம் வர வேண்டும் என்றால் ஒவ்வொரு தத்துவத்தையும் எடுத்து அலசி அலசி பார்த்து உண்மையை சொன்னாலல்லவா சிஷ்யர்களுக்கு வித்தை வரும், ஞானம் உண்டாகும். இந்த குரு எப்படி சொல்லிக் கொடுக்கிறார்?
குரு வாயை மூடிக்கொண்டு இருக்கின்றார். குரோஸ்து மௌனம் வியாக்கியானம். மௌனம்தான் அவருடைய உபன்யாசம். வியாக்கியானம் என்றால் வடநாட்டில் உபன்யாசம், அதாவது லெக்சர் என்று அர்த்தம். ஒரே சமஸ்கிருத பதம்தான் என்றாலும் ஒவ்வொரு தேசத்தில் ஒவ்வொரு அர்த்தம் இருக்கும். சில இடங்களில் சமஸ்கிருத அர்த்தத்துக்கே மாறான அர்த்தமாக கூட இருக்கும். உதாரணமாக விருத்தி என்றால் நம் தேசத்தில் ஜீவனத்திற்கு பெயர். ஆனால் மலையாளத்தில் விருத்தி என்றால் சுத்தம் என்று அர்த்தம். சுத்தம் இல்லாமல் ஆச்சாரம் இல்லாமல் இருந்தால் அங்கே விருத்தி கெட்டவர் என்று சொல்வார்கள். அப்படித்தான் வியாக்கியானம் என்றால் இங்கே உரை என்று அர்த்தம். வடக்கே வியாக்கியான் தேதாஹே என்றால் உபன்யாசம் பண்ணுகிறான் என்று அர்த்தம். ஆனால் வடக்கே உபன்யாசம் என்றால் நாவல் என்று அர்த்தம். உபன்யாச லிக்தாஹே என்றுதான் சொல்வார்கள். நாவல் எழுதி கொண்டிருக்கிறான் என்று அர்த்தம். இப்படி ஒவ்வொரு சொல்லுக்கு ஒவ்வொரு தேசத்தில் ஒவ்வொரு அர்த்தம் இருக்கின்றது. இங்கே வியாக்கியானம் என்றால் உபன்யாசம் என்று அர்த்தம். குரு என்ன உபன்யாசம் செய்கிறார்? குரு மௌன வியாக்கியானம் செய்கிறார். ஒன்றுமே பேசாமல் மௌனமாக சாந்தமாக உட்கார்ந்திருக்கிறார். சாந்தமாகிவிட்டால் அப்புறம் மௌனம்தானே. அவர் சாந்தமாக மௌனமாக உட்கார்ந்து கொண்டிருப்பதே மற்றவர்களுக்கு பெரிய உபதேசமாக இருக்கிறது. வாய் திறந்தால் சந்தேகம் அதிகமாக உண்டாகிவிடும். அவர் வாய் மூடிக்கொண்டு மௌனியாக உட்கார்ந்து விட்டார். என்னென்னவோ சந்தேகங்கள் அவர்கள் எழுப்பிக் கொண்டு வந்தார்களே, அவையெல்லாம் அந்த சாந்த ஸ்வரூபத்தை கண்டவுடனே நிவிருத்தியாகி அப்படியே மௌனிகளாக உட்கார்ந்து விட்டார்கள். ஒரு கேள்வி கேட்கவில்லை, ஒரு பதிலும் இல்லை. நிறைந்த ஆனந்தம். சாந்தம்தான் எல்லா சந்தேகத்தையும் நிவிருத்தி செய்துவிடும். ஒன்றையும் கேட்காமல் அப்படியே சாந்தமாக அந்த சாந்த ஸ்வரூபியை கண்டவுடன் அவர்கள் நின்றுவிட்டார்கள். இத்தனை நாள் தபஸ் பண்ணினதன் பலனாக அவர்களுக்கு இப்பொழுதுதான் இந்த தரிசனம் கிடைத்தது. இந்த ஆனந்தம், இந்த சாந்தம் எல்லாம் உண்டாயிற்று. நாம் கூட வயதாகி போகாமல் யௌவனமாகவே எப்பொழுதும் இருக்கலாம். ஆனால் அப்படி இருக்க வேண்டுமென்றால் ஒன்றை பற்றியும் நினைக்காமல் ஒரு செயலும் இல்லாமல் எப்பொழுதும் சாந்தமாக ஆனந்தமாக இருக்க வேண்டும். ஆனால் நம்மை அப்படி ஒரு க்ஷணம் கூட இருக்க விடாமல் உள்ளே ஏதோ ஒன்று அரித்து கொண்டே இருக்கிறது.
கருணை கிழங்கை தின்றால் தொண்டையை அரித்து கொண்டே இருக்குமே, அப்படியே ஏதோ ஒரு கவலை, ஏதோ ஒரு துக்கம் நம் மனதை போட்டு எப்பொழுதும் அரித்து கொண்டே இருக்கின்றது. அதனால்தான் மனிதர்கள் வயதாகி விடுகிறார்கள். கவலையில்லாமல் இருந்தால் நாம் யௌவனமாகவே இருக்கலாம். மனது அப்புறம் இப்புறம் அசையாமல் இருக்க வேண்டுமென்றால் ஒரு காரியமும் இல்லாமல் இருக்க வேண்டும். மனசு குறையில்லாமல் ஆனந்தத்திலேயே நிரம்பியிருந்தால் அது முடியும். நமக்கு நிறைய குறை இருப்பதனால் நம் மனது நிரம்ப வேலை செய்கிறது, கவலைப்படுகிறது. அதனால் பல பல அவஸ்தைகள் மாறி மாறி வருகின்றன. இதனால்தான் வயோதிகம் மக்களுக்கு ஏற்படுகிறது. சாக்ஷாத் பரமேஸ்வரர் ஒரு காரியமும் இல்லாது அசையாத மனத்தோடு கண்ணை மூடிக்கொண்டு சாந்தமாக ஆனந்த நிலையிலே அமர்ந்து விட்டார். அவருக்கு யௌவனம் எப்பொழுதும் மாறாமல் இருக்கின்றது. புஷ்டியான யௌவன உடம்பாதலால் சிகை வளர்ந்து அப்படியே ஜடையாக கரு கரு என்று விழுந்து கிடக்கிறது. எத்தனையோ யுகாந்தரமாக அவர் அப்படி உட்கார்ந்திருக்கிறார். நமக்கு எப்பொழுதும் அப்படிப்பட்ட யௌவன அழகு நிரம்பியிருக்கவில்லையே என்று நம்மால் கொஞ்சம் கூட மனசு சலிக்காமல் வேலை செய்யாமல் இருக்க முடியவில்லையே. ஆசையினால்தான் மனம் சலிக்கிறது. மனக்கிளர்ச்சியினால் வயோதிகம் வந்துவிடுகிறது மக்களுக்கு. தட்சிணாமூர்த்தி நிறைந்த சாந்த ஸ்வரூபர். அவருக்கு வேண்டியதென்று ஒன்றும் இல்லை. அதனால் ஒரு காரியமும் இல்லாமல் மனசு சலிக்காமல் சாந்தமுள்ளவராக அவர் காணப்படுகிறார். காலம் தேசம் என்ற வரையறையின்றி எப்பொழுதும் பரிபூர்ணமான அழகு நிரம்பியவராக இளமையுடனேயே இருக்கிறார். அவரை இந்த தபஸ்விகள் தரிசனம் பண்ணின மாத்திரத்திலே ஆனந்தம் நிரம்பியவர்களாக சாந்தம் அடைந்தவர்களாக அப்படியே நின்று விட்டார்கள். ஒரு கேள்வி இல்லை. அவரும் ஒரு வார்த்தை பேசவில்லை. தம்முடைய சாந்தமான ஆனந்தமான நிலையை உபதேசமாகச் செய்து கொண்டு மௌனமாக அவர் இருக்கிறார். அவருடைய மௌனமே ஒரு பெரிய உபதேசம் ஆகிவிட்டது. சிஷ்யாஸ்து சின்ன சம்சயாகா. சிஷ்யர்களோ குருவை ஒரு கேள்வி கேட்காமல் அவர் காட்டுகிற சின் முத்திரையினாலேயே சந்தேகம் நிவிருத்தியானவர்களாக சாந்தம் நிரம்பியவர்களாக ஆனந்தமுண்டானவர்களாக அப்படியே இருந்துவிட்டார்கள். குறையில்லாத வஸ்து ஒன்றுதான் மற்றவர்களுடைய குறையை நிவிருத்தி செய்யும். இந்த மகரிஷியுடைய சந்தேகத்தை நிவிருத்தி செய்ய வேண்டும் என்ற எண்ணம் தட்சிணாமூர்த்திக்கு இருந்தது என்றால் கூட அது அவருக்கு ஒரு காரியம், ஒரு வேலை ஆகும். அந்த நினைவு கூட இல்லாமல் தம் உள்ளத்தின் அனுபவமான முத்திரை தானே அமைய அவர் உட்கார்ந்திருக்கிறார்.
எல்லாம் ஒன்றுதான், இரண்டு என்று நினைப்பதெல்லாம் ஒன்றுதான் என்று அவருடைய அனுபவம் தானே அவர் கையில் சின்முத்திரையாக அமைந்துவிட்டது. அப்படி வைத்து கொள்ள வேண்டும் என்று எண்ணி அவர் வைத்து கொள்ளவில்லை. நமக்கு கோப அனுபவம் வந்துவிட்டால் தெரிகிறது. நம் கண் சிவந்து போய் மறைகிறது. இது வேண்டுமென்றே செய்யவில்லை, இன்னொருத்தனுக்காகவும் செய்வதும் இல்லை. உள்ளே எந்த அனுபவம் உண்டாகிறதோ அது தானே வெளியில் தெரிந்துவிடும். அந்த மாதிரி சாந்த ஆனந்தத்தோடு இருக்கிற தட்சிணாமூர்த்தியின் சுவானுபவமாக கையில் இந்த முத்திரை தானே அமைந்திருக்கிறது. பெரிய விரலுக்கு கட்டை விரல் என்று பெயர். அங்குஷ்டம் என்பார்கள். ஹிருதயத்தில் ஈஸ்வரன் அங்குஷ்ட மாத்திரேன அங்குஷ்ட அளவில் இருக்கின்றான் என்று உபனிஷத்தில் சொல்லியிருக்கிறது. ஒவ்வொருத்தர் ஹிருதயத்தில் இந்த அளவு இருக்கின்றது. ஹிருதயத்தில் ஆகாசம் இருக்கின்றது. அது ஹிருதயாகாசம். வெளியில் இருப்பது அகண்டாகாசம். உள்ளே இருக்கும்படியான வஸ்துவே இந்த அகண்டாகாசம் முழுவதும் வியாபித்திருக்கிறது. உள்ளே அது அங்குஷ்ட பிரமாணமாக இருக்கின்றது. இந்த கட்டை விரல் உள்ளே இருப்பவரை காட்டுகிறது. சுட்டு விரலுக்கு ஆள்காட்டி விரல் என்றும் பெயர். சுவாமி எங்கே இருக்கின்றார் என்றால் அதோ இருக்கின்றார் என்று காட்டுகிற விரல் இது. வெகு தூரத்தில் இருக்கிற பெரிய ஆளை பெருமாளை காட்டுகிற விரல் இந்த ஆள்காட்டி விரல். உள்ளே இருக்கிறது வேறே, வெளியே இருக்கிறது வேறே, இது வெவ்வேறான இரண்டு வஸ்து என்று நினைத்து கொள்ளாதே, இரண்டும் ஒன்றுதான் என்று தம்முடைய சொந்த அனுபவத்தை இப்படி இந்த இரண்டு விரலும் தானாக சேர்ந்து அமைந்த சின்முத்திரையினால் தட்சிணாமூர்த்தி விளக்கி காட்டுகிறார். ஆலமரத்தடியில் இப்படி காட்டிக்கொண்டு அவர் மௌனமாக சின்முத்திரையில் என் அனுபவத்தை கண்டு கொள்ளுங்கள் என்பது போல உபதேசம் செய்யாமல் செய்கிறார். ஆலமரத்தின் கீழ் இவரும் ஆலமரம் போல் இருக்கிறார். ஆலமரம் என்றால் விழுதுகள் இருக்கும். அதுபோல் இந்த பழுத்த ஆலமரத்தில் ஜடைகள் விழுது விழுதாக வளர்ந்து தொங்குகின்றன. அனாதியான தத்துவத்திற்கு இது அறிகுறி. ஆலமரம் என்றால் பால் இருக்கும். இவர் முகத்தில் பால் வடிகிறது. யௌவன அழகு, சாந்தமான ஆனந்த அழகு வடிந்து கொண்டிருக்கிறது. விருத்தர்களான சிஷ்யர்களோ இந்த தட்சிணாமூர்த்தியை சுற்றி எலும்பு கூடு போல் நிற்கிறார்கள். துவைத்தம் என்றால் இரண்டு, அத்வைதம் என்றால் ஒன்று. இரண்டு இரண்டு என்பதெல்லாம் ஒன்றுதான் என்று அவரது அனுபவத்தை அனுசரித்து குரு தம் கை விரல்களில் ஆள்காட்டி விரலையும் கட்டை விரலையும் சேர்த்து வைத்துக்கொண்டு இதை உணர்ந்தால் மற்றவையெல்லாம் தாமே விலகிப் போகும் என்ற உண்மையை அவர்களுக்காக சொல்லவில்லை. தம் அனுபவத்தை அவர்களே பார்த்து கொள்ளும்படியாக உட்கார்ந்திருக்கிறார்.
அவர்களுக்காகவென்று கூட அப்படி உட்கார்ந்து கொள்ளவில்லை. இதர தத்துவ ஆராய்ச்சிக்காரர்கள் ஒரு கேள்வி கேட்பதுண்டு. குரு சிஷ்யர்களுக்கு அத்வைதத்தை தானே உபதேசிக்கிறார். அத்வைதம் என்றால் என்ன? எல்லாம் ஒன்று, இரண்டாவது பொருள் கிடையாது என்பதுதானே. அப்படியானால் குரு வேறு சிஷ்யர்கள் வேறாக முடியுமா? தம்முடைய ஆத்மாதான் சிஷ்யர்களுடைய ஆத்மா என்ற உண்மையான தத்துவத்தை உணர்ந்து கொண்டு விட்டால் இவர் எதற்காக அவர்களுக்கு உபதேசம் செய்ய வேண்டும்? தாமே தமக்கு உபதேசம் செய்து கொள்பவர்கள் உண்டா? இல்லை. தாம் வேறு அவர்கள் வேறு என்று இந்த குரு உணர்ந்தார் என்றால் அப்பொழுது குருவுக்கே அத்வைத ஞானம் தெரியாது என்று தானே கொள்ள வேண்டும். அத்வைத ஞானத்தை அறியாதவர் அந்த ஞானத்தை பிறருக்கு எப்படி உபதேசம் செய்ய முடியும்? அறியாதவர் என்றால் இவர் அவர்களுக்கு உபதேசம் செய்ய தகுதியில்லாதவர் ஆகிவிடுகிறார். அறிந்தவர் என்றால் சொல்ல வேண்டிய அவசியமே இல்லையே என்று இப்படி பல கேள்விகளை கேட்பார்கள். அவற்றிற்கெல்லாம் இடம் இல்லாமலே செய்துவிட்டார் தட்சிணாமூர்த்தி. அவருடைய அனுபவம் பூர்ணமான ஆத்மஸ்வரூபம்தான். இரண்டற்ற ஒரே ஆனந்த நிலைதான். அந்த நிலையில் அவர் உட்கார்ந்திருக்கிறார். அவருடைய ஆத்மானந்த ஸ்வரூபத்தை அனுசரித்து கையில் சின்முத்திரை தானாக அமைந்திருக்கிறது. பிறருக்கு காட்டுவது கூட இல்லை. அதுதான் அவர் அனுபவம். பேசாத மௌனியாக சாந்தத்தோடு ஆனந்தத்தோடு இளமையோடு அவர் கண்களை பாதி மூடிக்கொண்டு யாரையும் பார்க்காமல் உட்கார்ந்திருக்கிறார். அந்த அனுபவத்தை பார்த்தவுடனே ரிஷிகளாகிய சிஷ்யர்களுக்கு எல்லா சந்தேகமும் போய்விட்டது. சாந்தம் வந்துவிட்டது. அப்படியே ஆனந்த பரவசர்களாகி விட்டார்கள்.